அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போறேன்னா, இந்த குருட்டு அதிர்ஷ்டசாலி ஜாதகரை பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்து சொல்லுங்க. இவர் ஏழ்மையில் இருந்தாலும் இவருக்கு ஏதாச்சும் ஒரு அதிர்ஷ்டத்தினால இவர் வந்து உயர்ந்த நிலைக்கு போயிடுவார். அது ஜாதக அமைப்பு. அதாவது இப்போ வந்து எடுத்துக்காட்டுக்கு ஒரு லாட்ரி சீட்டு இல்லை, இப்போ அண்ணன் தம்பி இருப்பாங்க, அவங்களுக்கு பங்காளியுடைய சொத்து மூலியமா இவர் ஏழ்மையில் இருந்தாலும் அவங்க பிள்ளைகள் இல்லாமல் இவர் தத்து எடுத்து இவர் உயர்ந்த நிலைக்கு போயிடுவார். இல்லை அனாதை ஆசிரமத்தில் இருப்பார், அவங்கள ஒரு கோட்டீஸ்வரன் வந்து தத்து எடுத்து அவர் கோட்டீஸ்வரன் வாங்கிடுவாங்க. அதுதான் குருட்டு அதிர்ஷ்டசாலியுடைய ஜாதகம், கருத்தில் கொள்ளுங்க. அந்த ஜாதக அமைப்பு எப்படி இருந்தால் அந்த அமைப்பு தேடி வரும், அதை பற்றி தான் சொல்கிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ஐந்தாம் வீட்டின் அதிபதி பலத்துடன் அமைய வேண்டும், முதல் காரணம் கருத்தில் கொள்ளுங்க. லக்கணத்திலிருந்து ஐந்தாம் இடம், அதனுடைய அதிபதி இருப்பார். இப்போ லக்கணத்திலிருந்து ஐந்தாம் இடம் இது கடகராசின்னு வச்சுங்க, இல்லை கடக லக்கணம்னு வச்சுங்க. அதுக்கு அதிபதி சந்திரன். அவர் வந்து பலத்துடன் எந்த கட்டத்தில் இருக்கிறாரோ அது மிக முக்கியம், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல தனக்காரன் ஆகிய குரு தனம் ஏற்படும் ரெண்டாம் வீட்டனுடன் பலம் பெற வேண்டும், கருத்தில் கொள்ளுங்க. அது ஏதாவது விதத்தில் லக்கணத்தில் ரெண்டாவது வீட்டில் குரு அமர்ந்திருக்கலாம், இல்லை நட்சத்திரம் சாரம் கொடுக்கலாம், பலமாக இருக்கணும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் 11ஆம் வீடு லாபமாகும். 11ஆம் வீட்டோனும் வலுவாக இருக்க வேண்டும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல சுக்கிரன் மற்றும் சந்திரனும் வலுவாக இருக்க வேண்டும். ஆக இவங்கள் 2, 5, 11 கருத்தில் கொள்ளுங்க. 2, 5, 11இல் சுக்கிரன், குரு, சந்திரன் ஆகியோர் வலு பெற்று நின்றால் அவங்க குருட்டு அதிர்ஷ்டசாலியாக மிகவும் கோட்டீஸ்வர யோகத்தை பெற்று இந்த ஜாதகர் விளங்குவார், கருத்தில் கொள்ளுங்க. 2, 5, 11இல் சுக்கிரன், குரு, சந்திரன் ஆகியோர் வலு பெற்று நிற்கணும். வலு பெற்று நிற்கணும்னா அவங்க லக்கணத்துக்கு சுபராக இருக்கணும். எந்த பாவ, அதாவது லக்கண பாவிகள் அவங்கள பார்க்கக்கூடாது. அதே போல் முக்கியமாக இந்த ராகு கேதுடைய நட்சத்திரங்களை அவங்க வாங்கியிருக்கக்கூடாது. இது வாங்கலைனாவே அவங்க வலு பெற்று நிற்கிறாங்க தான் அர்த்தம். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.